நம்ம எல்லாருமே ராமாயணத்தை சின்ன வயசுல இருந்து கதையா கேட்டிருப்போம், இல்லைன்னா படிச்சிருப்போம் இல்லையா? அதுல வரும் ஒரு கதாபாத்திரத்தோட நெகட்டிவ் சைடு மட்டும்தான் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். ஆனா அந்த கதாபாத்திரத்தோட பாசிட்டிவ் சைடு பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? ராமாயணத்துல எல்லாருமே ராமரை பத்தி தான் பாசிட்டிவா பேசுவாங்க. ஆனா ராவணனோட பாசிட்டிவ் சைடு அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன். ராவணன் இலங்கையை ஆண்ட ஒரு மன்னன். இலங்கையில ராவணனால நிறைய ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இலங்கையில இருக்கக்கூடிய கோணேஸ்வரன் கோவில், இது ராவணனால கட்டப்பட்ட கோவில்கள்ல ஒரு முக்கியமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். ராவணன் கைலாசத்திலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து இலங்கையில பிரதிஷ்டை செய்ய முயன்ற பொழுது அது பண்ண முடியல. இதனால கோபம் அடைஞ்ச ராவணன் அந்த மலையை ரெண்டா பிளந்ததா சொல்லப்படுது. இன்னைக்கும் இலங்கையில ராவணன் வெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால அங்க பார்க்க முடியும். இந்த கோவில்ல ராவணன் சிவலிங்கத்தை வழிபட்டதா சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ராவணன் தொடர்பான பல இதிகாச இடங்களை இன்னைக்கும் நம்மளால இலங்கையில பார்க்க முடியும். ராவணனுக்கு பல பெயர்கள் உண்டு. தசகிரீவன், இலங்கேஸ்வரன், பத்து முகங்கள் இருந்ததுனால தசமுகன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ராமர் ராவணனை கொன்னதுக்கு அப்புறம் இந்த கோணேஸ்வர மலையில தான் ராவணனோட ஆத்மா சாந்தி அடைய இந்த இடத்திலேயே இறுதி சடங்குகள் செஞ்சதா நம்பப்படுது. உங்கள எத்தனை பேர் இலங்கையில ராமாயண தொடர்பான இடங்களுக்கோ ராவணன் தொடர்பான இடங்களுக்கோ போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.